வாழை இலையில் எப்படி வழுக்கிட்டு போகுது பாருங்க. Welcome to Amma's Kutty Kitchen. Aadi மாதம் பிறந்துருச்சு. ஆடி மாதம் ஸ்பெஷலாக இன்றைக்கி வாயில் வச்சதுமே கரையிற மாதிரி ஒரு ஸ்வீட் பார்க்க போகிறோம். ஒரு பழத்தை வச்சே இந்த அல்வாயை சூப்பராக பண்ணிடலாம். எந்த ஒரு கலருமே இதில் ஆட் பண்ண போகிறதில்ல. வாங்க எந்த பழத்தில் எப்படி செய்ய போகிறோங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி பப்பாளி பழத்தை வச்சு தான் அல்வா பண்ண போகிறோம். அதுக்கு நல்லா பழுத்த பப்பாளியாக ஒரு பப்பாளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். இதை தோல் செத்தி சீடெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது மாதிரி கட் பண்ணி எடுத்த பிறகு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதில் தண்ணி சேர்க்காம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம கலர் பவுடரே சேர்க்க வேணாம், அந்த அளவுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்குங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் சூடானதும் ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பை உடச்சி சேர்த்துக்குங்க. இதை பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இது வறுபட்டதும் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதே நெய்யில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பப்பாளியை இதில் ஊற்றிக்கலாம். இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. லைட்டாக தண்ணியாக இருக்குது பாருங்கள், அதெல்லாம் சுண்டுட்டோம். பாருங்கள், சைடில் உள்ள தண்ணியெல்லாம் சுண்டி கொஞ்சம் திக்காக வந்துருச்சு. அடுப்பை அப்படியே சிம்மில் வச்சுட்டு ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். இதில் கால் டம்ளர் தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் ஊற்றிக்கலாம்.
கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. நம்ம சேர்த்துருக்கிற இந்த கார்ன்ஃப்ளவரு நல்லா இந்த பப்பாளி பழத்தோட மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் கட்டி பிடிச்சிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த டைம்ல ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். என்ன தான் ஸ்வீட் ரெசிபியாக இருந்தாலும் ஒரு பிஞ்சு உப்பு சேர்க்கும்போது டேஸ்ட்டு உங்களுக்கு தூக்கலாக கொடுக்கும். கூடவே அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கிறேன். பப்பாளி பழத்தில் ஏற்கனவே ஸ்வீட் இருக்கும். அதனால் உங்கள் பப்பாளி பழம் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜீனி சேர்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்து பாருங்கள். அதுக்கப்புறமா டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம். இதையும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பப்பாளி பழத்தில் நிறையா ஊட்டச்சத்து இருக்குது. இது அடிக்கடி சாப்பிட்டு வர்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இதை பெண்கள்லாம் அடிக்கடி சாப்பிட்லாம். மாதவிடாய் பிரச்சனைக்கெல்லாம் இந்த பப்பாளி பழம் ரொம்பவே நல்லது. இதே மாதிரி பல நன்மைகள் இருக்குது இந்த பப்பாளி பழத்தில். அதனால் அடிக்கடி நீங்கள் இந்த பழத்தை எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு நிமிஷம் கிண்டின பிறகு நல்லா திக்காகி வந்துருச்சு பாருங்கள். கடைசியாக இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் அல்வா ஒட்டாமல் நல்லா வரும். கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். இதை ஒரு நிமிஷத்துக்கு கிண்டி விடுங்க. அவ்வளோதான், பப்பாளி பழம் அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒட்டாமல் நல்லா திரண்டு வருது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரெடியான பப்பாளி பழ அல்வாவை தட்டுலேயோ ஒரு வாழை இலையிலையோ போட்டுக்கலாம். எப்படி தள தளன்னு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே வழுக்கிக்கிட்டு வருது. நல்லா டேஸ்ட்டாகவும் வாயில் போட்டதும் நல்லா கரைஞ்சி ஓடுது. இந்த அல்வாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.